SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை அதிகாரம் இருந்தால். செருப்பு தைக்கிறவங்க கிட்ட நாம காட்டுற வீரம் கோழையை விட மிகவும் கேவலமானது. தெருவில் கீரை விற்கிற பாட்டிக்கிட்ட 2 ரூபா பேரம் பேசி ஜெயிச்சுட்டு 2000 ரூபா கோயில் உண்டியில போடுறதுனால எந்த ஒரு வரமும் உங்களுக்கு கிடைக்க போறதே கிடையாது. இந்த சம்பவத்தை பத்தி பேசும்போது ஒரு கதை ஞாபகத்துக்கும் வருது. ஒருத்தன் ஒரு முறை பேங்க் லோன் வாங்குறதுக்காக போயிருந்த போது நடந்த நிகழ்வு இது. ஒருத்தர் 70லேருந்து 75 வயசு இருக்கும். பார்த்தா விவசாய கூலியா வேலை செய்யறவர் மாதிரி இருந்தார். கை காலெல்லாம் காய்ச்சி போயிருந்தது. அவர் பாஸ்புக் என்ட்ரி போடுறதுக்காக அரை மணி நேரமா வரிசையில நின்றுகிட்டு இருந்தார். அவருக்கு பின்னாடியே அந்த மனிதரும் நின்று கொண்டிருந்தார். அவரோட வாய்ப்பு வரும்போது அவர் என்ட்ரி போடுறவர்கிட்ட, ஐயா இந்த புக்கில் எவ்வளவு பணம் இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன், அப்படியே எழுதியும் கொடுத்துட்றீங்களா அப்படின்னு சொல்ல, பேங்க் ஆஃபீஸர் 350 ரூபா இருக்கு, இதுக்கு ஒரு என்ட்ரி வேறையா, போ போ வெளியே போய் ஏடிஎம்ல போட்டுக்கோ அப்படின்னு கேவலப்படுத்தி அனுப்பினார். அந்த மனிதர் வெளியேயும் போனார். அந்த ஐயா ஏடிஎம் எது அப்படின்னு தெரியாம அரை மணி நேரமா அலைஞ்சிட்டு மறுபடியும் வரிசையில வந்து நின்றுட்டாரு. அந்த எம்ப்ளாயி, யோ மறுபடியும் என்னையா நீ வரிசையில வந்து நிக்கிற, போயா அந்த பக்கம் அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தப்போ செக்யூரிட்டி வாங்கய்யா அப்படின்னு அவர் கூட்டிட்டு போய் நான் உங்களுக்கு போட்டு தரேன் அப்படின்னு அழைச்சிட்டு போனாரு. கஷ்டப்படுறவனுக்கு தான் அடுத்தவனோட கஷ்டம் தெரியும். அதை அந்த மனிதரும் பார்த்துட்டு கொண்டே இருந்தார். அப்பவே இன்னொருத்தர் வேக வேகமா மேனேஜர் கிட்ட ஓடி வந்து, ஐயா ஏன் என் பேரெல்லாம் போர்டில் எழுதி வச்சிருக்கீங்க, வீட்டுக்கு லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு மேனேஜர், நீ 2 மாசம் வட்டி கட்டல அதான் போட்டோம் அப்படின்னு கூலா பதில சொன்னாரு. அந்த மனுஷன் எங்கேயோ போய் யார்கிட்டயோ காசை வாங்கி மொத்த கடன் 22,000த்தையும் மொத்தமா அடைச்சிட்டு, ஐயா என் பேரை அழிங்க ஐயா அப்படின்னு ஒரு சின்ன குழந்தை மாதிரி கேட்டது. அவங்க எவ்வளோ கஷ்டத்துலையும் அவங்க தன்மானத்தையும் சுயமரியாதையும் இழக்க தயாரா இல்லை அப்படின்றத காட்டுச்சு. அது வேற யாரும் இல்லை, அந்த வரிசையில நின்று கொண்டிருந்த அந்த மனிதருடைய அப்பா தான். 22,000 ரூபா தறி லோனுக்காக மானியம் போக வட்டி அது இதுன்னு 28,000 ரூபா கண் கலங்கிக்கிட்டே கட்டுனது அந்த மனிதருக்குள்ள இன்னமும் வலியாகவே இருந்தது. டிரைனேஜை கிளீன் பண்றவங்க கிட்ட பார்த்தா முகம் சுழிக்கிறது, சர்வர் கிட்ட சவுண்டு விடுறது, ரோட்டோரம் காய்கறி விற்கிறவங்க கிட்ட கராரா பேசுறது, நமக்கு கீழே வேலை செய்யறவங்கள உரிமையில பேசுறது, இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட நம்ம அதிகாரத்தை எல்லாம் காட்டுறதை விட்டுட்டு அவங்களுக்கு சரிசமமான மரியாதையை கொடுத்து பழகுவோம். அவங்க யாரும் மேலையும் கிடையாது கீழையும் கிடையாது. படிச்சவங்க படிப்புக்கு ஏற்ற வேலை செய்யறாங்க, மற்றவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச வேலையை செய்யறாங்க. படிக்காத நிறைய பேர் மேதையானதையும் நம்ம இந்த வாழ்க்கையில பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். உழைப்பாளன் கேட்பது தகுந்த ஊதியமும் குறைந்தபட்சம் மரியாதையும் மட்டுமே.
உழைப்பாளர்களின் வேர்வை மனத்திற்கு இணையான நறுமணப் பொருள் இன்னைக்கு வரை யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியவே இல்லை. உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதைக்கு காரணம் பயம். உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை தான் உங்களுடைய கேரக்டர், அதுதான் உங்களுடைய குணம். என்ன வேலைன்னு எல்லாம் பார்க்காம வேர்வை சிந்தி உழைக்கிறவங்க எல்லாருக்குமே மரியாதை கொடுத்து பழகுவோம். முடிஞ்சா அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்வோம். நம்ம கிட்ட அதிகாரம் இருந்ததுன்னா அதை வச்சு இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணி அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.